அழகா இருக்கிறல என்னடா இது?
ஃபில்டர் போட்டுக்கோ. ஏன் அங்க அங்க போய்க்கிற?
இங்க வரப்போதுடா. இத எடுடா.
இன்னும் ஒண்ணுதான்.
ஓ, அது ஓடிட்டு இருக்கா?
கேக்கு ரெடியா இருக்கு.
இருக்கு இருக்கு.
இப்ப பாரு கத்துற கத்துக்கு. ஐயோ தலைகீழ. இதே மாதிரி தான் நமக்கு எல்லாமே ஆகுது. 9 9 9
9 9 அதுல எப்போ 1 0 0ன்னு வரப்போகுது.
வரப்போது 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 வரப்போது. வந்துச்சா?
வரவே
வா
வா வா சொல்லு வா.
வா.
ஒரே ஒருல ஒரே ஒருத்தர் ஒருத்தர் பண்ணுங்க.
ஒக்கிடி ஒக்கிடி. வா வா வா.
சீக்கிரம் போய் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சீக்கிரம். இன்னும் யாராவது ஒருத்தர் பண்ணுங்கப்பா, சீக்கிரம்.
யாராவது இப்ப டெல் மீ ஒன் மோர்.
இன்னும் யாராவது ஒருத்தர் பண்ணுங்க.
யாராவது ஒருத்தர் பண்ணுங்க.
நீங்க சொல்லுங்க. நீங்க மாமியார்
பண்ணுங்கப்பா, ஒருத்தர் பண்ணுங்கப்பா.
ஏன்னா கை தட்டுன இது வச்சு. ஐயோ, எவ்வளவு நேரம் ஒண்ணு வரத்துக்கு?
ரொம்ப நேரம் ஆகுது.
நீ போய் அங்க நில்லுமா, நீ போய் வரேம்மா, போமா.
ஆப்ரா டாப்ரா மந்திரம் போடு.
9.
கம்மியாகி போச்சு.
அம்மா வந்து நிக்க சொன்னா ஒண்ணு கம்மியாயிடுச்சு.
இல்ல இல்ல, இப்ப அப்படியே ஜீரோ வந்துரும் பாரு.
0 வராது.
9
9.
இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணே.
நீயே வெயிட் பண்ணிடுறியா?
வெயிட் வெயிட், எல்லாரும் வெயிட்.
ஏய், அத்து பத்து வரணும், அத்து பத்து வரணும்.
இருடா.
டிக் டிக். தலை சொல்லுவாரு.
யாரு?
தலை மாதிரி பண்ணுங்க எல்லாரும்.
டிக் டிக் பண்றா.
ஸ்ரீம் டபாக் டம் டம்.
எப்படியாச்சும் வருமா?
ஏ கவுண்ட் பண்ணுங்க, ஒரு 50 வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்க.
வரும் வரும்.
வருதா பாருங்க.
9 8 7 6. அப்படியே ஸ்லோ. 5 4 3 2 1 9.
3 1 0.
அவர் வந்து
மறுபடியும் கவுண்ட் பண்ண போறியா?
எங்க தல வந்துட்டாரு.
9 8 7
7 6 4 3 2 1 0.
2 1 0.
வரல. ஏய் இப்ப நீ பண்றா, நீ பண்றா. தச்சன் தச்சன் கவுண்ட் பண்றா.
10, 9,
ஆ
9
8, 7, 6, 5,
7 5 4 3 2 1 0.
இப்போ மித்ரா மித்ரா நீ பண்ணு. மித்ரா கவுண்ட் பண்ணு.
யாராவது ஒருத்தர் பண்ணுங்கப்பா சீக்கிரம். ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது?
ஐயோ ஒண்ணு.
மறுபடியும் போயிடுச்சா? மறுபடியும் போயிடுச்சா?
கத்துனா கத்துனா அது கூட போயிடுச்சு.
காசு எடுக்குது.
ஏய், வந்துச்சுல்ல, வரும் பாரு.
ஐயோ, திரும்ப போயிடுச்சு.
ஏ, வரும் வரும் வரும்.
6, 10,
வந்தது கூட போச்சு.
9,
9, 8,
7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
7,
ஐயோ,
வரும் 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 வரும்.
எவ்வளவு நேரம் தான்
ஏ, வந்துச்சு இல்ல, அவங்க தலை காமிச்சிச்சு, அவ்வளோதான்.
8,
9.
வந்துட்டு போயிடுச்சே.
வரும் வரும்.
எல்லாரும் ஃபீலிங்கா இருக்கும்.
எல்லாம் சோகமாயிட்டாங்க,
ஃபீலிங் வந்துச்சு ஃபீலிங்.
எல்லாம் சோகமாயிட்டாங்க. நான் தெர்றேன், அந்த என்ன ஏறி.
7, 6.
வரும் வரும் வரும். ஒன்
பண்ணிடு.
Blur.
அது சரி, நான் வந்து கேக்கு பிரிக்கிறேன்.
கரெக்டா பரவாயில்ல. ஏய் இருண்ணா, 1 lakh வந்துட்டோம்.
இரு, அதை ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு, அப்படியே அப்படியே ஸ்டாப் பண்ணு.
ஒரே நிமிஷம் வெயிட் பண்ண.
இப்ப எல்லாம் கேக் பிரிச்சு அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
ஏய், கேக் எடுக்க, கேக் எடுக்க.
ஏய், கேக் மாறிச்சு. அச்சோ, ஹாப்பி பர்த்டே ஜி கோமதி.
ஐயோ, யார் அந்த கோமதி?
அது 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 அதான் அங்க பாரு, யாரு அது?
யாரோ படம் வச்சா?
ஏய், இரு இரு.
ஏ ஒட்டிக்கிட்டு இருக்குடா அதெல்லாம்.
யாரு படம் பார்த்ததா?
ஐயோ முருகா,
ஐயோ, நம்ம கேக் அங்க போயிட்டு இருக்குது. யாருன்னு தெரியல. கோமதி, அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே நாங்க எங்க சார்பா சொல்லிடுறோம். எங்க கேக் உங்ககிட்ட வந்துச்சான்னு தெரியல, யாருன்னே தெரியலங்க. சாரிங்க, அவங்க மாத்தி குத்துட்டாங்க நம்ம போல,
இப்ப என்ன இதை கட் பண்றது? எப்படி கட் பண்றது?
தெரியலையே.
ரிட்டர்ன் பண்ணலாமா? கோமதி எங்க ரூட்ல குறுக்க வந்துட்டீங்களே, யார் நீங்க தெரியலையே.
ஐயோ, மழை வருதுன்னு 2 செகண்ட் மாத்துக்க ஃப்ரிட்ஜில் கொடுத்தா இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க.
ப்ளீஸ் கரெக்டா எடு.
இரு. சரி, கோமதி அவர்களே, உங்களுக்காக நாங்கள் இந்த உங்க பர்த்டேவை வந்து செலிப்ரேட் பண்றோம்.
நீங்க எங்களுடைய 100K யூடியூப் கேக்கு நீங்க வெட்டிக்கோங்க. வேற என்ன நாங்க சொல்றது?
வேற வழி கிடையாது. அவன் பார்த்துட்டு கொடுப்பான்ல, எப்படி இருந்தாலும் அந்த கேக்கை குத்த அனுப்பிச்சிட்டு இருப்பான் நம்ம கேக்கை.
ஆமா, பேக்கிங்கோட தான் இருந்துச்சு.
ஆனா இது விலை அதிகம்ல.
அழகா சிம்பிள்லாம் போட்டு, யூடியூப் சிம்பிள் போட்டு, YouTube Vino 100K சூப்பரா பண்ணி எடுத்துட்டு வந்தான்.
கட்டிங் அவங்கிட்ட இருக்கு.
செம்ம பல்பு. 1 lakh வருமா கொஞ்சமான ஆட்டமா?
அது இங்க எடுக்கணும்டி.
எல்லாரும் ஃபேஸ் ரியாக்ஷன்.
ஏன் எடுக்க கூடாது, இரு. 1 lakh வந்துச்சுன்னு எவ்வளவு கத்தி சவுண்டு போட்டு வர பார்த்தோன்னே எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு.
நீ எடுத்துக்கோ, அக்காது எந்து.
ரேவதின்னு கூட வந்திருக்கலாமே, என் பேர் போட்டு கோமதின்னு வந்துச்சு, சம்மந்தமே இல்லாம. ஏன்னா ரேவதினாவது வந்திருக்கலாமேண்ணா,
இல்ல, யூடியூப் வினோத் 100 சப்ஸ்கிரைபர்
கட் பண்ணிடலாம்.
அத்தை பேர் போட்டு வந்திருக்கலாம்ல.
போட்டாரு.
Happy birthday.
Happy birthday Gomathi, happy
Happy birthday, Gomathi.
happy
Happy birthday, Gomathi. Happy birthday,
எல்லாரும்
ஓடு ஓடு ஓடு.
Gomathi.
YouTube Vino அப்படின்ற சேனலுக்கு நாங்க கேக் வாங்கலாம்னு போனோம். ஆனா கேக் பாத்தீங்களா மாறி போச்சு.
மாறி போச்சு.
கோமதின்ற நேம் போட்டு யாருக்கோ ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து யூடியூப் வினோன்னு சொல்லிட்டு 100K subscriber சொல்லிட்டு நல்லா அழகா பட்டன் யூடியூபோட லோகோலாம் போட்டு கேக் ரெடி பண்ணோம். மழை வந்துருச்சுன்ற காரணத்தினால நாங்க அங்க கேக் கடையிலேயே கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க, நான் மழை நின்னோட வாங்கிக்கிறோம்னு சொன்னோம்.
எங்க அங்க இடுமா
வரப்ப பாத்தீங்கன்னா இந்த கேக்கை வந்து நமக்கு மாத்தி கொடுத்துட்டாங்க. வீட்டுல வந்து பார்த்தோன்னு தான் தெரியுது. ஓபன் பண்ணா கோமதி ஹாப்பி பர்த்டே கோமதின்னு இருக்கு.
எங்க சார்பா உங்களுக்கு happy birthday Gomathi.
இந்த கோமதி யாருன்னு எனக்கு தெரியல. எங்க சார்பா, எங்க குடும்பத்து சார்பாகவும் எங்க சேனல் சார்பாகவும் அவங்களுக்கு நாங்க ஹாப்பி பர்த்டே விஷஸ் வந்து பண்ணிக்கிறோம்.
Happy birthday Gomathi.
sorry, மன்னிச்சிருங்க Gomathi.
கமெண்ட்ல அண்ணி, கமெண்ட்ல கமெண்ட்ல கமெண்ட்ல.
மறக்காம நம்மளோட எனக்கு யூடியூப் வினோத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
நீங்க வந்து நம்மளோட சேனல் சப்போஸ் பாத்தீங்க அப்படின்னா நீங்க தான் அந்த கோமதியா இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கும் வேற ஏதாச்சும் எக்ஸ்பெரிமெண்ட் நடந்துச்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. 100K ஆனதுக்கு எங்க அண்ணனுக்கு நாங்க வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். கேக் மூலியமா தான் சொல்ல முடியல. கோமதி உங்க சார்பில் நாங்க சொல்லிக்கிறோம். கத்தி எங்க கொடுங்க, கத்தி வச்சு கிட்டிக்கலாம்.
பேன் கொடுத்தா?
YouTube vino சார்பாக இந்த கேக்கு எங்க அண்ணனுக்கு நாங்க ஊட்டுறோம்.
யூடியூப் வினோத்
பல வருட உழைப்பு அவங்களுக்கு இது கிடைச்சிருக்கிறது. ஆனா கடைசியில இது கோமதியாலதான் அது நிறைவேறணும்னு இருக்கு. யாருதான் அந்த கோமதி தெரியலையே.
போதும்ல.
கோமதி இது உங்களுக்காக, இந்தாங்க சாப்பிடுங்க. உங்க சார்பில் ரேவதி சாப்பிட்டுக்கிறேன். சூப்பர்.